குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வ. அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பிரதமை திதி, திதி வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சப்தமி திதியில் திதி வழிபாடு, திதி சூன்யம் என்றால் என்ன என்று சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது அது பலன்களை ஒன்றி பார்ப்போம். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் வீட்டில் தினந்தோறும் அக்னி ஓத்திரம் செய்தீர்கள் என்றால் சிறப்பு. உங்களுக்கு செல்வ வளம் நாளுக்கு நாள் படிப்படியாக உயர்வதை, பொருளாதார உயர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தினந்தோறும் வீட்டில் அக்னி ஓத்திரம் பண்ணுங்கள். அதை எப்படி பண்ண வேண்டும் என்றதில் யூடியூபில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அக்னி ஓத்திரம் புத்தகம்னு விற்கிது. அந்த புத்தகத்தை வாங்கி அது ஒரு 10 நிமிடத்தில் பண்ணிடலாம். தினமும் காலையில் எந்திரிச்சு அக்னி ஓத்திரம் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் இந்த பிரதமை தேதியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக படிப்படியாக செல்வ வளம் பெருகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் பிரதமையில் தேதியில் பெண்கள் பிறந்திருக்கும் போது பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து காலையில் எழுந்தவுடன் இப்போ கேஸ் ஸ்டவ், அப்போ அடுப்பை பற்ற வைப்பாங்க, தீப்பெட்டி வைப்பாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் அந்த ஃபயர் மூட்டுறாங்க இல்லையா, அந்த சமயத்தில் அவங்க குளிக்காமல் அந்த அக்னியை பற்ற வைக்கக்கூடாது. அந்த அக்னியை பற்ற வைக்கும்போது அவங்க கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் காலையில். ஏன்னா அக்னி வழிபாடு செய்ய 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 இந்த பிரதமை திதியில் பிறந்தவங்களுக்கு செல்வ வளம் உயரும். பெண்கள், ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னா பெண்கள் தான் இந்த இன்னைக்கு வேலையெல்லாம் அவங்கவுங்க குளிக்காமல் ஃபஸ்ட்டு அடுப்பு இந்த ஸ்டவ் சமையல் ரூம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க குளிக்க போகிறாங்க. அதனால் வந்து இந்த பெண்களுக்கு அவங்க தினமும் குளிச்சுட்டு தான் பிரதமை திதியில் பிறந்தவங்களுக்கு முக்கியமாக அவங்க வந்து அந்த ஸ்டவ்வை பற்ற வைக்கணும், அதை ஏற்றணும், புரியுதுங்களா? அதே போல் வந்து ஆண்கள் தினந்தோறும் அக்னி ஓத்திரம் செய்துட்டு வந்திருந்தால் இந்த பிரதமை திதியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக செல்வ வளம் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் உயர்வதை நீங்கள் கண்கூடாகவும் அனுபவபூர்வமாகவும் பார்க்கலாம். நன்றி அன்பர்களே. இதுபோல நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.